ஏண்டி உன்னை திரும்பி பார்க்க கூடாதுன்னு சொன்னல, எதுக்கு திரும்பி பார்த்த?
நான் ஒண்ணும் ஒன்ன பார்க்கல, யானை வந்துச்சு பயந்து திரும்பி பார்த்தேன்.
நீ என்னதான் பார்த்த?
ஆமா பார்த்தேன். இப்ப என்னன்ற?
சிப்படி.
ஐயோ வைக்கவேண்டி சார், அந்த குடிசையில பாவாடை ரவுக்கு மாத்தல, அங்க என் பையன் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன ஐயோ, நீ சொன்னோன்னு எனக்கும் ஞாபகம் வருது. ஏன் பேக்கே நான் மறந்துட்டேன்.
போய் எடுத்துட்டு வந்துடலாமா?
ஆத்தி, அப்புறம் ஆத்துல துண்டு போவோம், உனக்கு யானை வரும், எனக்கு வேண்டா தாய். பேகு போனாலும் பரவாயில்ல, வா.
டேய் முள்ளமட்டத்திலையா, சீக்கிரம் இறங்கு.
Yes boss. Yes boss.
ஏப்பா நீ இறக்கி விட்டடா இதே இடமா?
இதே இடத்துல தாங்க இறக்கி விட்டேன்.
டேய் இந்த இடத்த குறிச்சு வச்சுக்க.
Yes boss.
ஆமா எந்த பக்கம் போனாங்க?
அதுவும் அந்த மலை பக்கமா தான் போனாங்க.
இத நோட் பண்ணிக்க.
Yes boss.
அப்ப நாங்க வர்றோம்.
சார் காசு
அவங்கள்ட்ட காசு வாங்கினியா?
இல்ல.
அப்புறம் என்ன இதுக்கு நாங்க கொடுக்கணும்? மூடோட போறோம், டிஸ்டர்ப் பண்ணாத.
அப்பா,
என்ன சார் நின்னுட்ட?
இதோ வந்துச்சு இதோ வந்துச்சு, நீ இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வர, இதுக்கு மேல நம்மளால முடியாது, என்ன ஆள விடு.
நடக்க முடியலையா? இப்ப பாரு. ஆத்தாடி, இந்த கணம் கணக்குற, இதுக்கு மேல என்னால தூக்க முடியாதுப்பா.
அப்பா, ஐயோ,
இது பாரு சார், இந்த மாதிரிலாம் விளையாடாத. இது பயங்கரமான காடு. இங்க யானை வரும், புலி வரும், சிங்கம் வரும், சில சமயம் பேய் கூட வரும்.
பேயா?
எங்க நம்ம ஆளை காணோம்? ஐயோ, வைக்க வண்டி எங்க சார் போயிட்ட? ஐயோ, இந்த காட்டுல நம்மள தனியா விட்டுட்டு போயிட்டானே. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
Radha, Radha, Radha. ஐயோ, மூச்சு நின்னு போச்சே. ஹாய்.
பயத்துல என் மூச்சே நின்னு போச்சு சார். ஆமா, நான் எப்படி பழச்சேன்?
நான் லண்டன்ல படிச்சுட்டு இருந்தப்போ என்சிசில இருந்தேன். அப்போ இந்த மாதிரி யாருக்காவது ஹார்ட் நின்னு போச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாத்துறது எப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது இன்னைக்கு தான் யூஸ் ஆச்சு.
சும்மா சொல்லக்கூடாது, நீ சூப்பர் டாக்டர்.
இந்த சூப்பர் டாக்டருக்கு என்ன ஃபீஸ்?
பீஸா? இதான் பீஸ்.
அப்பா நல்லா இருக்கு. இப்படி அடிக்கடி எனக்கு ஃபீஸ் கொடுத்தேன்னு வை, எனக்கு ஃபீஸ் போயிடும்.
ஆத்த கிடக்கிறது பெரிய கடல்ல கிடக்கிற மாதிரியா இருக்கு. சை,
கடலுக்குள்ள மூழ்கி முத்தெடுக்கிற மாதிரி நம்ம சின்னையாவை கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு.
டேய், கடல்ல முத்தெடுக்குது எனக்கு தெரியாதா? பேசாம பின்னிரோ பின்னி. அப்படி திரும்ப துணி துவைக்கிறாங்க. நம்ம சின்ன முதலாளி vishnu புடிச்சிட்டேன்.
என்னவளே அடி என்னவளே, எந்த இதயத்தை தொலைத்து விட்டே. எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டே. உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே. காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டேன் எந்தன் கழுத்து வரை இன்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றே. என்னவளே அடி.
அண்ணே அண்ணே அண்ணே, அங்க பாருங்க அண்ணே, எவனோ ஒருத்தன் உங்க பொண்ணை கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கான்.
டேய், யாரா நீ? டேய், யாரா நீ? என்னப்பா இது அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டா? டேய், யாரா யாரா நீ? விடுறா, விடுறியா இல்லையா?
ப்பு, ப்பு, ப்பு.
விடுறா.
யார் நீ தொந்தரவு பண்ற?
நான் தொந்தரவு பண்றேனா? டேய், பட்ட பகல்ல அதுவும் எங்க இடத்துல வந்து ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிற உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்?
ஏயா, அந்த பொண்ணு சும்மா இருக்கு, இடையில உனக்கு என்ன எரியுது? யார் நீ?
நான் யாரா? டேய், அவளை 10 மாசம் சுமந்து பெத்த வேண்டா.
சத்தியமா நம்பவே மாட்டேன். ஏயா, உன் மூஞ்சிக்கு இவன் மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்ல, எப்படியா நீ?
முழு பௌர்ணமியில பிறந்தவடா அமாவாசை.
அமாவாசை வந்தாதான் பௌர்ணமி வரும்.
ஏன் பௌர்ணமி வந்தா அமாவாசை வராதா?
பௌர்ணமி வந்தாலும் அமாவாசை வரும், அமாவாசை வந்தாலும் பௌர்ணமி வரும்.
ஐயோ, குழப்புறானே குழப்புறானே.
குழப்பலையா, கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சிக்கிட்டு
என்ன என்ன அடிக்கிற? அவனை அடிக்க.
மரியாதையா கேக்குறேன், எங்க வந்த, யார் நீ?
அவனை என்ன கேக்குறது? போன வாரத்துல துணி காய போட்டிருந்தமே, அதை திருடிட்டு போனானே, அவன மாதிரி இல்ல?
மாதிரி இல்ல மாதிரி அவனே தான்.
போன வாரம் துணியை தூக்கிட்டு போனா இந்த வாரம் பொண்ணு தூக்க வந்திருக்கானே.
யோ, என்ன இது? நீங்களே பேசுறீங்க, நீங்களே முடிவு எடுத்துக்கிறீங்க, என்ன கொஞ்சம் பேச விடுங்கய்யா.
வாய பாரு வாய.
ஏன் வாய்க்கு என்ன?
வாய்க்கு என்னவா? நல்ல எலி பொந்து மாதிரி இருக்கு.
வந்து நுழைஞ்சுக்கிறியா?
நுழையிறேன்டா, வாயிலேயே குத்துவேன். மரத்துல கட்டி வச்சுட்டு நாலு சாத்து சாத்துறேன். வாடா வாடா வாடா. டேய், மரியாதையா வந்துரு வந்துரு.
தாண்டுன ஆத்த தாண்டா ஊர் வந்துருன்னு தாண்டுன, இப்படி என்ன நடக்க வச்சு இடுப்ப ஒடிச்சிட்டியே, இன்னும் எதமா தாண்ட சொல்ற?
என்ன சார் இது, ஓடுற பாம்ப மிதிக்கிற வயசுல போய் நடக்க முடியலங்கிறியே.
சரி, எப்பதான் ஊர் வரும்?
அது தெரியுது பாத்தியா, அந்த பரோட்டா கடையை தாண்டா நம்ம கோத்தகிரி தான். என்ன வேணும் சார்?
ரெண்டு பரோட்டா.
இதோ கொண்டார.
ஏன்டா கோமிட்டி தலையா, உள்ளதான் ஒண்ணும் இல்லையே, அதையும் தட்டிக்கிட்டு இருக்க?
ஒரு கற்பனையில இருக்கேன் பாஸ்.
என்ன கற்பனைங்க?
சின்ன ஐயாவை நான் புடிச்சேன்னு வச்சுக்கோங்க, நான் சீஃப் குக் ஆயிடுவேன், நீங்க அசிஸ்டன்ட் குக் ஆயிடுவீங்க. அப்ப எப்படி இருக்கும்?
இப்படிதான் இருக்கும்.
என்ன
புரியல? புரிஞ்சுச்சா? போ.
ஆமா.
என்ன சார், என்ன முழிக்கிற?
ஒண்ணும் இல்ல
பாஸ். அடிச்ச அடியில பசி தாங்க முடியல பாஸ். அந்த பரோட்டா கடையில 2 பரோட்டா வாங்கி கொடுங்க பாஸ்.
சரி வா.
யோ, யார் நீ? எந்திரி. ஹாய், நம்ம வைக்க வண்டி. ஆமா, என்ன சார் இதெல்லாம்?
எல்லாம் ஒரு சேஞ்ச் தான். நல்லா இல்ல?
நல்லா இருக்கு. ஆமா, எங்க கூத்தாட போற?
நமஸ்தே பட்டாணி சாப்.
நமஸ்தே நமஸ்தே.
Thanks boss. Pass, நம்ம சின்னையாவை பத்தி இந்த பட்டாணி கிட்ட கேட்டா என்ன?
பட்டாணி அது வேர்க்கடலையாவது சும்மாரா, எனக்கு தெரியாது. பட்டாணி, இந்த போட்டோல இருக்கிற தம்பி எங்கேயாவது பாத்தீங்களா?
இவரை நேத்து தாங்க கோயம்புத்தூர்ல பார்த்தேன்.
கோயம்புத்தூர்லயா?
யாருக்கோ பயந்து பயந்து போயிட்டு இருந்தாரு. ஏன் ஏன் இப்படி பயந்து பயந்து போறேன்னு கேட்டேன். ரெண்டு கூமுட்டைங்க என்ன தேடுதுன்னு சொன்னாரு சார்.
நான் கூப்பிட்டையா?
ஐயோ, உங்களை இல்ல பாஸ், என்ன சொன்னாரு?
கரெக்டா சொல்லிருக்காரு சார். நான் இவரை கோயம்புத்தூர்ல புடிச்சுக்கிறேன். இதுக்கு இடையில உங்க கண்ணுல தட்டுப்பட்டா நீங்க புடிச்சு வச்சுக்கோங்க.
எங்க புடிச்சு வச்சுக்கிறது?
எங்க புடிச்சு வச்சுக்கிறது? எங்க புடிக்கீங்களோ அங்கே வச்சுக்கோங்க.
சரிங்க.
புல்ல இருக்குது பாஸ்.
புல்ல இருக்கல, அப்ப புள்ளியா உட்காரு.
என்ன கோத்தகிரி தனியா வந்து நிக்குது, என்ன விஷயம்?
உன் மேல கோவமா இருக்க, என் கூட பேசலப்ப.
ஐயய்ய, என்னவா திடீர்னு?
பின்ன என்ன, எவ்வளவு ஒரு பரோட்டாக்காரி கூட சேர்ந்து கூத்தடிச்சா?
அதுவா? சாரி டார்லிங், யாரா டான்ஸ் ஆடினா என் கால் தானே சேர்ந்து ஆடிடும். அதான் நான் அப்படியே அவங்களோட போய் ஐக்கியம் ஆயிடுவேன்.
பாப்பா, அவளோடவே சேர்ந்து ஐக்கியமாயி குடும்பம் நடத்தி குழந்தைய பெத்துக்க.
பாத்தியா பாத்தியா, என்ன இவ்வளவு சீப்பா நினைச்சிட்டியே. இதெல்லாம் ஒன்லி டான்ஸ்மா. இப்ப பாருங்க, எவ்வளவு ஃப்ரெஷ் ஆயிட்டேன். என் டயர்டெல்லாம் போயிடுச்சு.
உனக்கு என்ன போச்சா எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப பசிக்குது, போய் பரோட்டா வாங்கி கொடு.
பரோட்டாவா? காசு இல்லையே.
முந்தானையில முடிஞ்சு வச்சிருக்கேனே. ஒரு பரோட்டா தான் இருக்கு.
பரவாயில்லைங்கண்ணா, அந்த ஒரு பரோட்டாவே கொடுங்கண்ணா.
2 ரூபாய் கொடு.
2 ரூபா கொடு. 2 ரூபா.
இந்தா
இந்தாங்கண்ணா.
ஏய் குல்லா, அந்த பரோட்டா என்கிட்ட குடுறா.
இந்த பரோட்டாவுக்கு நான் காசு கொடுத்துருக்கேன்.
நான் காசே கொடுக்காம பரோட்டா சாப்பிடுறேன்.
காசு கொடுத்துட்டேன், வாங்காம விட மாட்டேன்.
இந்த பரோட்டா கண்டிப்பா உனக்கு வேணும்ல?
கண்டிப்பா.
ஏய், தில்லுந்தா எடுத்துக்கடா.
டேய், தலைவர்கிட்ட தகராறு பண்ணாதடா, தகர டப்பா ஆயிடுவ. பேசாம போயிடு.
சரிங்கண்ணா. இப்ப பாரு கண்மணி.
என்ன வைக்க வேண்டி சார், ஒரு பரோட்டாவுக்கு போய் இப்படியா சண்டை போடுறது?
சண்டை பரோட்டாக்காக இல்ல கண்மணி, காதலிக்காக. அதுவும் நீ கேட்டு நான் வாங்கி கொடுக்கலன்னு வை, அது காதலுக்கு மரியாதை இருக்காது கண்மணி. Take it.
ஐயோ வைக்க வேண்டி சார், இந்த பரோட்டா என் வயித்து தான் நிரப்பும். ஆனா நீ பேசின பேச்சு என் மனசெல்லாம் நிறைஞ்சிருச்சு.
அப்படியா? உன் மனசு எங்க இருக்கு?
இங்கதான் இருக்கு.
ஆ.